இப்ப விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இதுக்கு நீங்க ஆதரவா எதிர்ப்பா?
இப்பதான் வந்து அறிவு வந்து அந்த மூணு கட்டமைக்கப்பட்ட தலைவர்களையும் அடையாளம் கடுத்தாம அரசியலுக்குள்ள வராரு.
ஓ, நீ நீங்க கொடுத்த ப்ரெஷர்னால தான் நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா.
நீங்க ஒட்டுமொத்தமா முக்குலத்தோரே விஜய் அவர்களை எதிர்க்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா
ஆமாங்க.
சார்? இப்ப முக்குலத்தோரை பாத்தீங்கன்னா அதிகமா நான் கேள்விப்பட்ட வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் எல்லாருமே அஜித் சாரோடைய ஃபேன்ஸா தான் இருக்காங்க. யாருமே பெருசா விஜய் சாரோடைய ஃபேன்ஸா இருக்கிறது இல்ல. இதுக்கு என்ன காரணம் சார்?
இல்ல, அது விரும்புறதானே. அஜித்தோட ஸ்டைலு, அஜித்தோட யதார்த்தம். சாதியை காட்டி விஜய் வந்துடக்கூடாது, வந்துட்டாரா கண்டிப்பா அவுட்டு. ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, பிரசாந்த், விக்ரம் அவுட்டான நடிகர்லாம் பார்த்திருப்பீங்க.
தென் மாவட்டங்கள்ல ஒரு சாதி பின்புலமா விஜய் அவர்களை பாக்குறதுனாலதான் அவருக்கு ஃபேன்ஸ் சில ஆதிக்க சாதியினர் மத்தியில அவருக்கு ஃபேன்ஸ் இல்லையா
நான் பேசினப்ப என்கிட்டயே சொல்லிட்டாங்க நிறைய பேர், அண்ணே அண்ணே அவர் அந்த சாதினே, அதனால தானே அவர் தேவர் பேரை சொல்லலைன்னா என்கிட்ட நிறைய பேர் சொன்னாங்க.
அப்படின்னு அவங்க அப்பாவும் அப்படி இல்லை. சாதி வந்து பள்ளிக்கூடத்தை வரைக்கும் நுழைஞ்சிருச்சுங்கிறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
சாதி எப்பயுமே இதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் பள்ளிக்கூடம் வரைக்கும் நுழைஞ்சிருச்சு. சர்டிபிகேட் போய் என்ன சர்டிபிகேட் வாங்கிட்டு பள்ளிக்கூடத்துல சேர்க்குறீங்க?
அந்த படத்துலயே சார் சில பேரெல்லாம் காமிக்கிறாங்க, அவங்களுடைய பார்த்து அவங்க குறியீடு வந்து திருமாவளவன் அவர்கள் ஒத்த இருக்கு.
என் ப்ளூ சட்டை போட்டா திருமாவளவன் தான் ப்ளூ சட்டை போடுறாரா, உலகத்துல வேற யாரும் போடலையா? ரொம்ப வன்பமா பேசிட்டார் திருமாவளவன். கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இந்து மதத்தை பத்தியா இருக்கட்டும், கிட்டத்தட்ட மற்ற மதங்களுக்கு அவர் புரோக்கர் மாதிரியே செயல்பட்டுட்டாரு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் திரைப்பட தயாரிப்பாளர் திரு A.M Chowdhry தேவர் அவர்கள். சார் வணக்கம் சார்,
Pesu Tamizha Pesu சேனலுக்கு எனது வணக்கங்கள்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், சமீப காலமா நீங்க தொடர்ந்து விஜய் அவர்கள் குறித்து ஒரு அவதூறை வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. விஜய் அவர்கள் அதை பண்ணல இதை பண்ணலன்னு சொல்லிட்டு. இப்ப விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இதுக்கு நீங்க ஆதரவா எதிர்ப்பா?
அதாவது விஜய் வந்து நான் அவதூறா பேசலை. அவர் வந்து ஒரு மாணவர் நலத்திட்ட விழாவில் அவரோட அரசியல் என்ட்ரி குறித்து பேசும் பொழுது ஒரு மூணு தலைவர்களை குறிப்பிட்டு சொன்னார். அதாவது பெரியார், அம்பேத்கர், காமராஜர். இந்த மூணு தலைவர்களையுமே மேற்கிட்டு சொல்லும்போது அவர் பொதுவாக அரசியலுக்கு வரவர், ஏற்கனவே கட்டமைக்கப்பட்ட த மூன்று தலைவர்கள் சொல்லும்போது அதை நான் கடுமையாக எதிர்த்தேன். அப்படி சொல்கிறதா இருந்தால் அவங்க மூணு பேருக்கு மேலே மிகப்பெரிய தேசிய தலைவர் தேவரை சொல்லணும், சொல்லிட்டு தான் சொல்லணும். நீங்கள் அரசியலாக பார்த்தாலும் நீங்கள் எங்கள் எங்கள் மக்களோட வாக்கு பெரிய லெவலில் ஒரு ஒருத்தர் ஆட்சி அமைக்க உதவுனா அது கண்டிப்பாக தேவமாரோட வாக்குகள் பெரிய லெவலில் உதவும். அப்போ நீங்கள் பொதுவாக சொல்லும்போது தேவரை சொன்னால்தான் அரசியல் அவங்களுக்கு வந்து தேவமார்கள் ஆதரவு, தேவமார்கள் ஓட்டு கிடைக்கும். நீங்கள் ஒரு நடிகராக இருந்து க அரசியல் கன்வெர்ட் பண்ண பார்க்குறனால இந்த விஷயத்தை நான் அவர்கிட்ட ஏற்கனவே
சார் இப்ப ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி சொல்லிட்டே இருந்தா அவர் என்னதான் சார் சொல்லுவாரு?
அவங்க சொல் அது இல்லை இல்லை அப்போ அது
பல தலைவர்கள் இப்ப அண்ணா இருக்காரு, அண்ணாவை சொல்லியிருக்கலாம்லாம் வந்து சொன்னாங்க.
இல்லை இல்லை அதாவது
இப்ப ஒவ்வொருத்தர் இது மாதிரி சொல்லிட்டு இருந்தா அவரு என்ன பண்ணுவாரு?
இல்லை இல்லை இப்போ வந்து இந்த தலைவர்களோட நான் ஏன் கட்ட நான் அர அம்பேத்கர் எடுத்துக்கோங்க, அரசியலாக ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் கட்டமைக்கப்பட்ட தலைவர், அம்பேத்கரோட அடையாளம் சொல்கிறேன். அவங்க அடையாளத்தை வச்சு ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் அரசியல் பண்ணுறாங்க. இப்போ காமராஜர் எடுத்துக்கிட்டாலும் அந்த அந்த அரசியல் இது ஜாதிய வட்டத்துக்குள்ளே போயிட்டார். அப்படி இருக்கும் பொழுது சு அப்போ எங்கள் தலைவரை சுருக்கிறனால நாங்கள் சுருக்க வேண்டி வருது.
இல்ல நீங்க சுருக்குறீங்களோ சார் அப்படி?
இப்போ நான் திருப்பி விஜய் தரப்புக்கு நான் ஃபோன் போட்டு கேட்டேன். கேட்டப்ப ஒரு சா சாதி தலைவரை சொன்னா ஒரு மாதிரி ஆகும்னு தலைவர் சொல்லலைன்னாங்க. அப்ப இவரை சாதி தலைவர்னா இப்ப நீ சொன்னது பூரா சாதி தலைவர் தானே, நான் அதை கேட்பேன்ல.
ம். ஓ, அப்படியே சொன்னாங்க. சாதி தலைவர் முத்துராமலிங்க தேவர் அவர்களை சாதி தலைவர்னே பதிவு பண்ணாங்க.
அவங்க தரப்புல இருந்து சொன்ன பதில் அவங்க இப்ப அப்ப நான் நான் காமராஜரையும் சாதி தலைவர் தான் சொல்லுவேன், அம்பேத்கரையும் சாதி தலைவர் தானே சொல்லுவேன்.
ஓகே. ஆ.
ஒரு அவங்களும் ஒரு வட்டத்துக்குள்ள தானே இருக்காங்க, வட்டத்துக்குள்ள அமைக்கப்பட்டவர்கள் தான். அப்போ அவரை சொல்லிட்டு தேவரை சொல்லணும் போது நான் கடும் எதிர்ப்பு தெரிவித்தேன். லியோ படத்தப்ப கூட எதிர்ப்பு தெரிவித்தேன். அதுக்கப்புறம் நடந்த மாற்றங்கள்ல இப்போ வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு மகிழ்ச்சியான என்னதுன்னா, அவர் தேவரை சொல்லலை சொல்லல நிறைய பேர் கேட்டாங்க. அப்படி தேவரை சொல்லாட்டி கூட பரவாயில்ல, இப்போ அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் மேற்கோள் காட்டி எந்த தலைவரையும் அவர் அடையாளப்படுத்தலை. தன்னோட லெட்டர் பேட்லையோ தன்னுடைய ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்ததுலையோ அந்த தலைவர்களை எங்கேயுமே குறிப்பிடலை.
இல்ல விஜய் அவர்களுடைய இப்ப செய்தி தொடர்பாளர்களா இருக்கிறவங்க சிலர் என்ன சொல்றாங்கன்னா, பெரியாரை வந்து அவங்க தூக்கி பிடிக்கிறாங்க, அதை பார்க்க முடியுது.
அப்போ லெட்டர் பேட்ல போட்டிருக்கணும் தைரியமா, பெரியாரை தூக்கி பிடிச்சா நீ போட்டிருக்கோம்ல.
ஓகே.
அப்ப தமிழக வெற்றி கழகம் திராவிடத்தை விட்டுட்டு தான் வராரு.
ம்.
பெரியாரை போ போட்டிருந்தாலே இல்ல, அப்படி கிடையாது.
இல்ல, திராவிடத்தை விட்டுட்டு வரலையே சார் அவர். கழகம்னா அது திராவிடத்தை தான் குறிக்கும்.
திராவிடம் திராவிடம்ன்ற வார்த்தை வந்தாதான் திராவிட அரசியல். கழகம்ன்றது அப்படி எல்லாரும் எல்லாருமே கழகம் தானே வச்சிருக்காங்க. கழகம்ன்றது திராவிடத்துக்கு கழகம் கழகம்
திராவிட கட்சிகள் மட்டும்தானே சார் கழகம்னு இருக்கு. அதிமுக, திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், திராவிட கட்சிகள் தானே கழகம்னு வச்சிருக்காங்க.
கழகம்ன்றது வேற, கழகம்ன்றது ஒரு கட்சியை குறிக்கும். திராவிடம்ன்றது வேற. திராவிடம்னா தான் நீங்க சொல்ற மாதிரி திராவிட அரசியல். திராவிட அரசியல் அன்னைக்கு அவங்க பண்ணாங்கன்னா திராவிட அரசியலே வந்தவங்க.
இல்ல, பாஜக மர கட்சி என்னன்னா கழகம்னா வந்து திராவிடத்தை தான் குறிக்கும்.
அவங்க கழகம்னா அதெல்லாம் கழகம் திராவிடத்தை குறிக்காதுங்க.
கழகம் இல்ல தமிழ்நாடு. சரி சார்.
திராவிடம்ன்ற வார்த்தை தமிழக வெற்றி கழகம்னு வச்சாருன்னா அது திராவிடத்தை குறிப்பிடலன்னு தான் கண்டிப்பா சொல்லணும். ஆனா அப்படி வந்து அவர் ஜெயிச்சு ஷைன் பண்ணாதான் அது ஒரு எழுச்சியா எடுத்துக்க முடியும். திராவிட கட்சியில் ரெண்டு பெரிய கட்சிகள் இருக்கு, இதை மீறி இவர் வந்து ஜெயிச்சு காட்டினாதான் அது அவர் அவரோட எழுச்சி. இன்னைக்கு தான் சினிமால இருந்து வந்திருக்காரு. இப்பதான் அவரு நான் நான் அறி குத்தி காட்டவும் இப்பதான் வந்து அறிவு வந்து அந்த மூணு கட்டமைக்கப்பட்ட தலைவர்களையும் அடையாளம் கடுத்தாம அரசியலுக்குள்ள வராரு.
ஓ, நீ நீங்க கொடுத்த ப்ரெஷர்னால தான் நினைக்கிறீங்களா
கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா இப்ப அடையாளப்படுத்திருக்க வேண்டியதான லெட்டர் பேர்ல. இப்ப லெட்டர் நீங்க எந்த கட்சி எடுத்துக்கோங்க, ஒரு தலைவர் அடையாளம் கட்டி தான் வருவோம். நீங்க அவர் சீமான் எடுத்துக்கிட்டாலும் ஒரு பிரபாகரன் அடையாளம் கட்டி தான் வந்திருக்காரு. எந்த தலைவராக இருக்கட்டும், எம்ஜிஆர் அரசியலை காட்டி தான் எல்லாரும் வந்தாங்க. பாக்கியராஜ் யார் நம்ம அரசியலுக்கு வந்த தலைவர்கள், விஜயகாந்த் எல்லாருமே எம்ஜிஆரை சொல்லி தான் வந்தாங்க, எம்ஜிஆர் மாதிரி ஆட்சி அமைப்புன்னு. ஆனா இன்னைக்கு இவர் வந்து இந்த பிர பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு இந்த தலைவரை போட்டு கட்டமைச்ச தலைவர்களை போட்டா நமக்கு பிரச்சனை வரும், நாளைக்கு நம்ம நிற்க முடியாது, அரசியலில் ஜெயிக்க முடியாது. அவர் ஒரு முதல்வர் கனவோட வராரு. அது என்னைக்கும் தேவமார் இருக்க வரைக்கும் அவர் முதல்வர் கனவுக்கு வர முடியாது. அதெல்லாம் கணக்கிட்டு தான் இன்னைக்கு அந்த மூணு தலைவர்களை தவிர்த்திருக்காரு. இதே எங்களுக்கு பெரிய வெற்றி. இன்னி கட்டமைக்க விட மாட்டோம். ஏற்கனவே கட்டமைச்சது இருக்கு. இனி வரும் காலங்களில் தலைவர்களை கட்டமைக்க விட மாட்டோம்.
சார்? நீங்க ஒட்டுமொத்தமா முக்குலத்தோரே விஜய் அவர்களை எதிர்க்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாங்க, த தலைவரை போட தேவருக்கு மேல முக்குலத்தோருக்கு யாரும் கிடையாது. எல்லா அரசியலும் முக்குலத்தோர் இருப்பாங்க. ஆனா முக்குலத்தோருக்கு தலைவர் யாருன்னா தேவர் மட்டும்தான். தேவரை தவிர்த்து யாரும் தலைவர் இல்லை. எல்லா கட்சியிலும் இருப்பாங்க.
உறுப்பினராக இருப்பாங்க, பொறுப்புல இருப்பாங்க, அமைச்சர்களாக கூட இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தலைவர்னா ஒரே தலைவர் தேவர் தேவர் மட்டும்தான். அதையும் தாண்டி தேவருக்கு நிறைய தொண்டர்கள் இருக்காங்க. இருந்தாலும் எங்க நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் தேவரை.
சரி, இப்ப முத்துராமலிங்க தேவர் அவர்களை தூக்கி பிடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வாக்களிப்பீங்கன்னு சொல்றீங்க. இப்ப அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், இங்க இருக்கிற பல கட்சிகளா இருக்கட்டும், எல்லாமே வந்து பெரியார் தானே எங்களுக்கு தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. பெரியாரை தானே தூக்கி பிடிக்கிறாங்க.
அதுதான் அதுதான் பெரிய இல்ல இல்ல பெரியாரை கட்டமைச்சுட்டாங்க.
அப்ப அவங்களுக்கு நீங்க வாக்களிக்கிறீங்க?
அவங்க கட்டமைச்சு அவங்க அடையாளமா காமிச்சுட்டாங்க. இவர் புதுசா அரசியல் என்ட்ரி ஆறாரு. இப்ப பெரியாரை வச்சுதானே அவங்க முன்னாடியே அரசியலுக்கு வந்தாங்க. பெரியாரை அடையாளம் காட்டி தான் திராவிட கட்சிகள் அரசியலுக்கே வந்தாங்க. அண்ணாவை அடையாளம் காட்டி எம்ஜிஆர் வந்தார். அவங்க வரும் பொழுதே அடையாளம் காட்டி தான் வந்தாங்க. இன்னொன்று எம்ஜிஆர் வந்து நடிக்கையிலேயே திராவிடத்துல இருந்தார்.
ஓகே
அண்ணா கொள்கையை தூக்கி பிடிச்சவர். அவரை பத்தி பிரச்சனை இல்லை. அவர் தன் அடையாளத்தை காட்டிட்டு வந்தார். இப்ப விஜய் வந்து எந்த அடையாளமும் கிடையாது. அவர் ஒரு நடிகரா, எல்லாருக்கும் ஒரு பிரபல நடிகரா, முன்னணி நடிகரா, ரசிகர் பெரிய ரசிகர் வட்டம் கொண்ட நடிகரா விஜய் இருக்காரு. இப்ப விஜய் வந்துகிட்டு இருக்கும்போது இப்ப ஏற்கனவே கட்டமைச்ச தலைவரா தன்னை அடையாளம் காட்டுறதுக்கு அவசியம் இல்லையே.
சரி, இப்ப முக்குளத்தூரை பாத்தீங்கன்னா அதிகமா நான் நான் கேள்விப்பட்ட வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் எல்லாருமே அஜித் சாரோடைய ஃபேன்ஸா தான் இருக்காங்க. யாருமே பெருசா விஜய் சாரோடைய ஃபேன்ஸா இருக்கிறது இல்ல. இதுக்கு என்ன காரணம் சார்?
இல்ல, எனக்கு தெரிஞ்ச முக்குளத்தோர்கள் நிறைய வந்து அஜித் சப்போர்ட்டர்ஸா இருக்காங்க.
அது என்ன காரணம், எதனால?
இல்ல அது விரும்புறதானே அஜித்தோட ஸ்டைலு, அஜித்தோட யதார்த்தம் முக்குளத்தோருக்கு நிறைய பிடிக்க முடியும் வச்சுக்கலாம். விஜய் விஜய்க்கும் இருக்காங்க, விஜய்க்கு இல்லைன்னு சொல்ல.
ஒருவேளை இது ஒரு சாதி பின்புலமா சார்? ஒரு சாதி பின்புலம், அஜித் சாருடைய சாதி பின்புலம், விஜய் சார் அவர்களுடைய சாதி பின்புலத்தை வச்சு இந்த மாதிரி ஃபேன்ஸ் ஆகுறாங்களா
அஜித் அஜித் அப்படிப்பட்ட இல்ல. விஜய் இப்பதான் எச்சரிக்கையாவே சொன்னேன். விஜய் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொன்னோன்னு திருமாவளவன் வாழ்த்துறாரு, இவர் அம்பேத்கரை சொன்னாரு. இதைத்தான் நான் எச்சரிக்கையா சொன்னேன். சில பேர் விஜய் அந்த ஜாதின்னு சொல்றாங்க, அது நமக்கு தெரியல. சாதியை காட்டி விஜய் வந்துடக்கூடாது. வந்துட்டாரா கண்டிப்பா அவுட்டு. ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, பிரசாந்த், விக்ரம் அவுட்டான நடிகர்லாம் பார்த்துருப்பீங்க. சாதியை அடையாளமா காமிச்சு வந்துட்டா கண்டிப்பா விஜய் அவுட் ஆயிடுவார் அரசியல்ல.
சார்? அது
இது நான் ஒரு ஒரு அட்வைஸா கூட சொல்றேன்.
கரெக்ட் சார். அது அதனாலதான் தென் மாவட்டங்கள்ல ஒரு சாதி பின்புலமா விஜய் அவர்களை பாக்குறதுனாலதான் அவருக்கு ஃபேன்ஸ் சில ஆதிக்க சாதியினர் மத்தியில அவருக்கு ஃபேன்ஸ் இல்லையா?
அவருக்கு இப்போ வரைக்கும் அந்த அந்த அடையாளம் பெரிய லெவலில் தெரியப்படவில்லை. ஆனா பேச்சு நான் பேசினப்ப என்கிட்டயே சொல்லிட்டாங்க நிறைய பேர், அண்ணே அண்ணே அவர் அந்த சாதினே, அதனால தானே அவர் தேவர் பேரை சொல்லலைன்னா என்கிட்ட நிறைய பேர் சொன்னாங்க.
ம் அப்படின்னு அவங்க அப்பாவும் அப்படின்னு
இருந்தாலும் இப்ப இப்ப பார்த்தா அவர் எந்த தலைவருமே போடலை. இப்ப கண்டிப்பா நம்ம இப்ப என் பேச்சை கேட்டு போடலை விஜய், அது வந்து உறுதி, அதான் உண்மை. அப்ப நான் வந்து அதை சொல்ல முடியாதுல்ல. அவர் மாற்றம் வரும்போது அது பொதுவான அரசியலுக்கு வந்தா யார் வேணாலும் பொதுவான அரசியலுக்கு வரலாம்.
சார் விஜய் அவர்கள் அப்பா சொல்லும்போது கூட நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிற சாதியை சொல்லாம, விஜய் அவர்கள் இந்த சாதியை நினைச்சிட்டு இருக்கிற அந்த சாதியை சொல்லாம வேற ஒரு சாதியை தான் அடையாளப்படுத்திக்கிறாரு. இந்த மாதிரி சொல்றாரு, வேற ஒரு சாதின்னு தான்.
அவங்க அப்பாவா தெரியல, அது என்ன சாதின்னு சொன்னார் நான் கவனிக்கல.
ஆமா, அதுல என்ன பிரச்சனை
அவர் என்ன சாதி அடையாளப்படுத்தினா தெரியல. ஆனா பொறு பொருவலா வந்து இவர் ஜோசப் விஜய்ன்னு தான் போடுவார் லெட்டர் பேட்ல பூரா. இப்ப அரசியலுக்கு வரவு விஜய்ன்னு போட்டிருக்காரு, அது என்ன காரணம்னு தெரியல. ஏன் ஜோசப் விஜய்னா ஜோசப் விஜயாவே வர வேண்டியதானே அரசியலுக்கு?
நீ வந்து யாரா வேணா இரு, உன் அடையாளத்துல ஜெயிக்க வேண்டியதானே.
ஒரு ஓகே, ஒரு பொதுவா இருக்கணும்னு நினைக்கிறாரோ?
திருப்பி ஏன் விஜய்னு மாத்திக்கணும்? பொதுவா இருக்கணும்.
எல்லா மதத்துக்கும் ஒரு பொதுவா இருக்கணும்னு நினைக்கிறாரோ?
எல்லா மதத்துக்கும் இப்போ விஜய் பொதுவானது கிடையாது இல்ல. விஜய் இந்து மதத்தோட வார்த்தை இல்லை, பொதுவானது கிடையாதுல்ல. ஒரு பொதுவான மனிதராக அவர் நின்று நின்று ஜெயிக்கலாம். ஏன் அந்த ஜோசப்பை எடுத்தாருன்னு எனக்கு தெரியல.
இல்ல, அவர் வீட்லயே அவங்க அப்பா கிறிஸ்தவரா இருக்கிறாரு, அவங்க அம்மா வந்து ஹிந்து தான்.
இவர் லெட்டர் பேல கிறிஸ்த மாஸ்டர் பிரச்சனைக்கெல்லாம் ஜோசப் விஜய் தான் லெட்டர் பேட கொடுத்தாரு.
அது பாஜக சொன்னதுக்கு ஒரு எதிர்வினையா இருக்கும் இல்லையா சார்? அதற்காக அப்படி பண்ணிருக்கலாம்.
அவர் வந்து அரசியலுக்குன்னு வரும் பொழுது அவரோட அடையாளத்தோட வந்து ஜெயிக்கிறதுனால தப்பு இல்லை.
சரி,
ஜோசப் விஜய்னு பிடிக்காம யாரும் ஓட்டு போட போறதா ஓட்டு போடாமலாம் இருக்க போறது இல்லை. அவர் ஜோசப் விஜயாவே வந்திருக்கலாம். ஏன் ஜோசப்பை தவிர்த்தாரு? ஜோசப்பை வந்தா ஏத்துக்க மாட்டாங்கன்னு நினைச்சாரோ என்னமோ தெரியல. அதே மாதிரி இந்த தலைவர்களை என்னோட ப்ரெஷர் மூலயமா இந்த தலைவர்களை யூஸ் பண்ணா இனிமேல் இது பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி அப்படி கூட வந்திருக்கலாம். இப்போ கூட நானும் சொல்றேன் சொன்னேன் அதாவது அந்த நீங்க சொன்னீங்களா வந்து சாதி அடையாளம், அவர் தலித்துன்னு ஒரு சாதி அடையாளத்தோட வந்தாலும் அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு கிடையாது.
இல்ல
அந்த அரசியல் பண்ணாதான் ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ இன்னைக்கு ஒரு சட்டமே இருந்துச்சு இருக்கு இந்த சட்டத்தில், அதாவது என்னைக்கு உயர் பதவிக்கு ஒரு தலித் வந்து உட்கார்றாங்களோ அன்னைக்கே பிசிஆர் சட்டத்தை எடுக்கணும்னு இருக்கு. இப்போ நீங்க குடியரசுத் தலைவராக வந்து திரௌபதி முர்மு உட்காந்துட்டாங்க. அப்ப நீங்க என்னைக்கு உயர் பதவியில் வந்து உட்காந்துட்டாங்களோ அன்னைக்கே வந்து இடஒதுக்கீடும் சலுகைகளும் பிசிஆர் சட்டமும் நீக்கப்படணும்னு இருக்கு. ஆனா அதை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல ஒருத்தர் அந்த மாதிரி ஒரு தலைவரா இதாயிட்டா ஒட்டும்,
இல்ல வந்துட்டாங்களா, இன்னைக்கு நாட்டின் முதல் பதவியிலே வந்து உட்காந்துட்டாங்கல்ல.
அது ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி தானே சார் அது பதவி.
அப்படிலாம் நீங்க பதவியை இழிவுபடுத்தாதீங்க.
இல்ல பிரதமரா இருந்தா சொல்லலாம்.
ஜனாதிபதி அந்த குடியரசுத் தலைவர் பதவியை இழிவுபடுத்தாதீங்க. ரப்பர் ஸ்டாம்ப் அது அப்படி கிடையாது. அவங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ, அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அனைத்தும் வழங்கப்படும்.
இல்ல பிரதமரை சொல்றதை தாண்டியுமே ஏதாவது செஞ்சிட முடியும்.
அப்படி பார்த்தா எந்த எந்த பிரசிடென்ட்டுமே ரப்பர் ஸ்டாம்ப் தான் எடுத்துக்கோங்க. நீங்க ரப்பர் ஸ்டாம்ப்னு நினைச்சிட்டீங்கன்னா ரப்பர் ஸ்டாம்ப் தான். நீங்க அரசியலுக்கு கட்சிகளுக்கு ஆதிக்கம் இருக்க வரைக்கும் ரப்பர் ஸ்டாம்ப் தான். ஆனா அந்த பதவியில நீங்க வந்து உட்காந்துட்டாங்கல்ல, உட்காந்துட்டாங்கன்னா நீ எல்லாம் சமம் தானே. நான் அதைத்தான் இந்த ரஞ்சித் படங்கள்ல கூட சொல்றது, எல்லாம் சமம் ஆயிட்டோம் நாங்க. இன்னமும் வந்து நீங்க வந்து அட்டகாசம் பண்ணாதீங்க. திருப்பி அட்டகாசம் பண்ணி பண்ணி மக்கள் மனசுல திருப்பி வெறுப்புணர்ச்சியை ஏத்தி திருப்பி சாதி பிரிவினையை உண்டு பண்றாங்க.
அதிகமா இன்னும் வந்து பள்ளிக்கூடத்திலேயே சாதி இருக்கு. பள்ளிக்கூடத்துலலாம் மாணவர்கள் வந்து சாதி கயிறுலாம் கட்டிக்கிறாங்க.
ஆமா, இப்ப சின்னத்துறையை வெட்டுட்டாங்கல்ல சமீபத்துல.
இன்னும் நடக்குதானே சார்? ம், நாங்குநேரியில வெட்டினாங்க.
சின்னத்துறையில ஒரு மாணவனை நான்கு நெறி மாணவர் மாணவர் வெட்டினாங்கல்ல. ஆனா ஆக்சுவலா நான் அந்த மாணவர்களை நேரா போய் களத்துல சந்திச்சு பேசினேன் போன வாரம், ரொம்ப இல்லை, சந்திச்சு பேசினப்ப அந்த மாணவர்கள் என்ன சொன்னாங்க, சும்மா சண்டனை, அந்த பையன் அந்த சின்னத்துறைன்ற பையன் முன்னால இவங்களை தாக்கியிருக்காரு, பதிலுக்கு இவங்க செஞ்சது மிகப்பெரிய தப்பு, தண்டனைக்குரியது தப்பு, இவங்க போய் கத்தி எடுத்துட்டு போய் வெட்டியிருக்க கூடாது, கண்டிப்பா தண்டனைக்குரியது, அதுக்கு த தண்டனையா உள்ள போயிட்டு வெளியில வந்து பெயிலில் தான் இருக்காங்க. நான் போய் அறிவுரை சொல்லி இனிமேல் வந்து இந்த மாதிரி செய்யாதீங்க, நீங்க சாதாரணமா அந்த பையனை அடிச்சதை இதை சாதியா மாத்தி உங்களை சாதியவாதியா காமிச்சிட்டாங்க. நான் அந்த பசங்களுக்காண்டி
என்ன சார் சாதாரணமா போய் வீட்டுல போய் வெட்டுறதா? அது சாதாரணமா?
சாதாரணமா விட்டுறது தான். நான் சில அவங்க சாதியவாதிகள் கிடையாது, சாதி வெறியில செய்யலைன்னு சொல்றேன்.
வெட்டுனது தப்பு தான், அது சாதாரணமாக வெட்டினாலும் தப்பு தான், சாதிய நோக்கத்துடன் வெட்டினது தப்பு தான். அந்த மாணவர்கள் மனதில் சாதி இல்லை. ஆனால் அந்த ரஞ்சித் மாரி செல்வராஜ் மாதிரியார்களா பேசி, திருமாவளவன் மாதிரி எல்லாம் பேசி அந்த இன்னைக்கு அந்த இளைஞர்களை பிஞ்சுகளை சாதி வெறியர்களுக்கு அவருக்கு முத்திரை குத்தி இன்னைக்கு அவங்களுக்கு ரொம்ப டிப்ரெஷன் பண்ணிட்டாங்க. நான் போய் அவங்களுக்கு தைரியம் கொடுத்து, வாங்க உங்களுக்கு எதிர்காலம் இருக்கு, நல்லா படிங்க, தேவர் புக்கை கொடுத்து அவங்களுக்கு அறிவுரைகள் சொல்லிட்டு உங்களுக்கு எதிர்காலம் இருக்கு, பயப்படாதீங்க. அவங்க அம்மாவும் எல்லாம் சந்திச்சு சொல்லிட்டு இந்த மாதிரி பயப்படாதீங்க, உங்க இந்த பசங்களுக்கு எதிர்காலம் இருக்கு, கண்டிப்பாக இவங்க முன்னுக்கு வருவாங்க, நல்லபடி அந்த வழக்கை சட்டப்படி சந்திப்போம்.
சரி சார், இந்த ஒரு பிரச்சனை மட்டும் கிடையாது. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல அதிகமாவே பள்ளிக்கூடங்கள்லயே சாதி இருக்கு. சாதி வந்து பள்ளிக்கூடத்தை வரைக்கும் நுழைஞ்சிருச்சுங்கிறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
சாதி எப்பயுமே தானே இருக்கு, அதெல்லாம் பள்ளிக்கூடம் வரைக்கும் நுழைஞ்சிருச்சு. சர்டிஃபிகேட் போய் என்ன சர்டிஃபிகேட் வாங்கிட்டு பள்ளிக்கூடத்துல சேர்க்குறீங்க? அப்ப சாதி ஒன்று சாதியை வச்சுக்கிட்டு தானே உள்ளே சேர்க்குறீங்க, அப்புறம் சாதி நுழைஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க.
இல்ல மாணவர்கள் மனசுக்குள்ள
பள்ளிக்கூடத்துக்குள்ள சேர்க்கும் போது சாதி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு என்ன சாதின்னு கேட்டுட்டு தான் அட்மிஷனே போடுறாங்க. அப்புறம் சாதி எப்படி அது அங்கேயே சாதி நுழைஞ்சிருச்சுல, அட்மிஷன்லேயே சாதி நுழைஞ்சிருச்சு.
சார் அங்க நுழைஞ்சா சரி சார், மாணவர்கள் மனசுல நுழையறதுக்கு யார் காரணம்?
ம் ரஞ்சித் தான் படம் எடுக்கிறீங்களா, அவங்கள போய் கேளுங்க. ரஞ்சித் மாரி செல்வராஜ் இன்னைக்கு பிரிவினை படம் எடுக்கிறாங்கல்ல, ஏன் இப்ப சமீபத்துல தான் இந்த பத்து வருஷமா தான் இந்த பள்ளிக்கூடங்கள்ல சாதி பிரச்சனைகள் இருக்கு, பாத்திருக்கீங்களா? இந்த பத்து வருஷமா இவங்க மா பரியேறும் பெருமாள் இந்த மாதிரி படங்களால தாக்கம் அதிகமா இருக்கு. முத இருந்திருக்கலாம், சமீபத்துல இந்த தாக்கம் அதிகமா இருக்கு. இந்த சின்னத்துறை சம்பவத்துக்கு கூட காரணம் இவங்க மாதிரி படம் எடுக்கிறது தான்.
ம்.
நீங்க முத நிப்பாட்டுங்க, சாதிய வன்மத்தை தூண்டாதீங்க.
இல்ல அவங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய வலிகளை வந்து நாங்க காமிக்கிறோம், காலம் காலமா நாங்க ஒடுக்கப்பட்டிருக்கோம், அந்த வலிகளை எங்கள் கலை மூலியமா நாங்க வெளியே காமிக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
காலங்காலமா நீ ஒடுக்கப்பட்ட காலம் முடிஞ்சு போச்சுல, நீ ஒடுக்கப்பட்ட காலம் முடிஞ்சு இன்னைக்கு நார்மலா இருந்துருச்சுல.
ம்.
நார்மலா எல்லாரும் எல்லாரும் படிக்கிறாங்க. இப்ப இசைஞானியை விடவா ஜாதி அடையாளம் உள்ளவங்க இவங்கெல்லாம் பெரிய அடையாளம் உள்ளவங்க இன்னைக்கு அவரை எல்லாரும் வணங்குறோம், சாமியா தானே பாக்குறோம்.
ம்.
ஒரு இசைஞானியா சா ஒரு சாதியா பாக்குறது இல்லையே.
சார் அப்படி சொன்னா நீங்க ம்.
நீ சாதி அடையாளத்தை காட்டுற, ரஞ்சித் சாதி அடையாளத்தை காட்டுற, ஓட்ட சாதியா தான் இருப்பாங்க.
ஓகே.
மாரி செல்வராஜ் நீ காட்டுற.
இப்போ நீ நீங்க சொன்னதா சார், அந்த குடியரசுத் தலைவர் திரௌ திரௌபதி முர்மு இருக்காங்களே, அவங்க குடியரசுத் தலைவர் ஆயிருந்தாலுமே அவர் ஒரு பழங்குடியினர்னாலதான் புதிய பாராளுமன்றம் கட்டும்போது அவங்கள உள்ள விடல அப்படிங்கிறாங்க.
அந்த அரசியல் பிரச்சனைக்குள்ள நம்ம போக வேண்டியதில்லை. அந்த அதிகாரத்துக்கு வந்துட்டாங்களா, அந்த பதவிக்கு வந்துட்டாங்களான்றதை நான் ஒரு பதிவு பண்றேன்.
இல்ல அந்த மாதிரி பதவிக்கு வந்தாலுமே அவங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறதான் ஒரு இதா இருக்கு.
இல்ல இல்ல அந்த அந்த பிரச்சனை இனி அடுத்து என்னன்றதை அடுத்து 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 பேச வேண்டிய பிரச்சனை. அவங்க என்ன கூப்பிடலாம், அது கண்டிப்பா பாஜக தான் கேட்கணும்.
சரி சார்.
இந்த கேள்வி பாஜக தான் கேட்கணும், அவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி. பொதுவான எங்களுக்கு அதை பத்தி கருத்து சொல்லலை. ஆனா அந்த பதவிக்கு வந்தது நாங்களே சந்தோஷப்படுறோம் தானே சொல்றோம். ஒரு தலித் அந்த பதவிக்கு வந்துட்டாங்க. ஆனா பதவிக்கு வந்த பிறகு இன்னும் பிசிஆர் சட்டம் ஏன் இருக்கு? அது உயர் பதவிக்கு வந்துட்டா அந்த சட்டங்கள்லாம் எடுக்கப்படணும், எல்லாம் சமம் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம்னு சொல்லி ஏற்கனவே சட்டத்துல இருக்கு. அப்படி வந்த பிறகு நீங்க ஏன் பிசிஆர் சட்டம் இன்ன வரைக்கும் இருக்கு? இப்ப என் மேல கிருஷ்ணசாமி, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி என் மேல பிசிஆர் வழக்கு கொடுத்தாரு. அந்த வழக்கு பொய் வழக்கு. நான் நான் சந்தி அந்த வழக்கு சந்தி அது வழக்கு பதியப்படலை. கிருஷ்ணசாமியே முளமாரி தலை போடுவார். இங்கிட்டு வந்து தலித் இது பட்டியல் வெளியேற்றம் பத்தி பேசுவார். அதே டயத்துல என் மேல பிசிஆர் வழக்கு கொடுப்பாரு. இதெல்லாம் வந்து இவங்களோட நாடக அரசியல். மக்கள் மக்கள் ஆரோக்கியமா இருக்காங்க, மக்கள் சந்தோஷமா இருக்காங்க, மக்கள் சமமா இருக்காங்க.
இப்போ அவங்க சொல்றதே வந்து
இவங்களோட அரசியல் தான் வந்து இன்னும் அதை அடையாளப்படுத்திக்கிட்டு பிரிவினையை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கு.
சார் பாரஞ்சித் அவர்கள் இப்ப சமீபத்துல ஒரு படம் தயாரிச்சிருந்தாரு, ப்ளூ ஸ்டார். அந்த படம் பாத்தீங்களா? அதை பத்தி உங்களோட கருத்து?
ப்ளூ ஸ்டார் பார்க்கல, கேள்விப்பட்டேன்.
ஆ
அதுவும் சாதிய இரு கிரிக்கெட்ல கூட சாதியை கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப கேவலமா பேசுறாங்க. அதுல என்ன பண்ணிருக்காங்க, எங்க சமூகத்தை சேர்ந்த பொண்ணு அருண் பாண்டியன் அண்ணனோட மக, அது ஒரு பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு. ஏன் உன் படத்துல இதுக்கு முன்னாடி எந்த பொம்பளையாவது அரசியல் பேச வச்சிருக்கியா? ஹிந்தி நடிகையெல்லாம் கூட்டிட்டு வந்து நடிக்க வச்ச கபாலியில் அதை வச்சு உன் அரசியலை பேச வை, எங்க சமூகத்தை அசிங்கப்படுத்தணும்னு ரஞ்சித் அண்ணாவோட அரசியல்னு சொல்லி அந்த பொண்ணை மேடையில எழுதி கொடுத்து பேச வைக்கிறீங்க. காலு மேல காலு போடு ராவண கூட்டமேன்ற பாட்டை அடையாளப்படுத்தி பாட வைக்கிறீங்க அந்த பொண்ணை. அதாவது எங்க பொண்ணுங்கள்லாம் கால் மேல கால் போட்டு உட்கார, ஏதாவது பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குறவங்க பெண்கள், அவங்கள கொண்டு போய் அப்படி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி எங்க சமூகத்து பொண்ணை இதெல்லாம் வன்மம் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க தொடர்ந்து.
இல்ல அவங்க தான் எழுதி கொடுத்து பேச வச்சிருப்பாங்கன்னு.
கண்டிப்பா கீர்த்தி பாண்டியனுக்கு ரஞ்சித் கூட்டம் எழுதி கொடுத்து பேச வச்சது. ரஞ்சித்தை பாராட்டி, ரஞ்சித் அரசியல், ரஞ்சித்தை நான் நீ இயக்குனரா பாராட்டு, உனக்கு என்ன அரசியல் தெரியும்? நீ அந்த உன்னை அப்படி பழக்கப்படல. உங்க அப்பா நீ எல்லாரும் கூடயும் சமமா படிச்சு இன்னைக்கு காலேஜ்ல படிச்ச பொண்ணு, ரஞ்சித்தோட அரசியல் என்னன்னு அந்த பொண்ணுக்கு என்ன தெரியும்? எழுதி கொடுத்து பக்காவா அந்த பொண்ணை தீ பேச வச்சு அவங்க வேணும்னே எங்க சமூகத்தை அசிங்கப்படுத்துறக்காட்டி தேவர் சமூகத்தை அசிங்கப்படுத்தணுன்றல ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் ஏன் மாமன்னன் படத்துல பேசலையா? சம்பந்தம் இல்லாம தேவர் படம் சொல்லலையா? தன் விளம்பரம் தேடுறதுக்கு எங்க சமூகத்தை வந்து அவங்க சீண்டணும், சீண்டி பொழப்பு நடத்தணும், அதான் அவங்களோட வேலை.
ஓகே சார், இப்போ நீங்க பாரஞ்சித் அவர்களை பத்தி சொன்னீங்க. இந்த சைடும் படம் எடுக்கிறாங்க இல்லையா? இப்போ ரஞ்சித் அவர்கள் இங்க கேர் ஆஃப் கவுண்டமலைன்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்திருக்காரு. அதே மாதிரி திரௌபதி படங்கள், இந்த மாதிரி படங்கள்லாம் வந்திருக்கு. இது வந்து பட்டியல் இனத்தவர்களை ஒரு ஒரு தவறா காண்பிக்குது.
திரௌப பட்டியல் இனத்தை கிடையாது, இதுதான் தவறா நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. அது நாடக காதல் கும்பல்னு சொல்லி அவங்க குறிப்பிட்டு தான் ஒரு ஒரு கும்பலை தான் சொல்றாங்க. சில பேர் ஏன் கோவப்பட்டு வர்றீங்க நீங்க அந்த கும்பலை ஒரு ஆளா ஒரு ஆளா குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குன்ற மாதிரி அதுல
இல்ல அந்த படம் அந்த படத்துலயே சார் சில பேரெல்லாம் காமிக்கிறாங்க, அவங்களுடைய பார்த்து அவங்க குறியீடு வந்து திருமாவளவன் அவர்கள் ஒத்த இருக்கு.
என் புளு சட்டை போட்டா திருமாவளவன் தான் புளு சட்டை போடுறாரா, உலகத்துல வேற யாரும் போடலையா? அப்படி எடுத்துக்கோங்க. நீங்க ஏன் கோ அப்ப ஏன்னா இதை நான் சொல்லுவேன், திருமாவளவனே மறுக்க முடியாது. அவரே ஒரு மேடையில பேசுனது தானே, போ நீ போ பொண்ணை கட்டு, அந்த மாதிரி அவர் ஒரு மேடையில பேசுனது தானே. நாடக காதலை ஆதரிச்சு அவர் மேடையில பேசுனதை நான் என்னோட Twitter பதிவுகள்லாம் போட்டு விட்டுருக்கேன். இல்லைன்னு நான் இது இந்த படத்தை பிரச்சனையை போய் போட்டு விட்டேன். எது அந்த மோகன்ஜியோட எல்லா படத்துக்கும் நான் போய் ஆதரவாக பேசுவேன். அப்போ நான் திரௌ திரௌபதி அப்பயே நான் போட்டு விட்டேன். கிருஷ்ண திருமாவளவன் வந்து ஒரு ஒரு காலத்துல அவங்க ஒரு நாடக காதல் கும்பலாக தான் அந்த கட்சியே செயல்பட்டு இருந்துச்சு. இப்போ எதிர்ப்புகள் அதிகமாக ஆக வலுக்க வலுக்க அவங்கள இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து அவங்கள முகத்திரையை கிழிக்கவும் இப்போ அடங்கி இருக்காங்க. அவ்வளவுதான்.
ஓகே, இப்போ ஒரு பொதுக்கட்சியா மாறிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
பொதுக்கட்சியா அவர் மாற முடியாது, என்னைக்குமே பொதுக்கட்சியா மாற முடியாது. ஏன்னா அவங்க வன்னி அரசு வந்து தேவரை வந்து கொலைகாரர் இருப்பாங்க, அவங்க பொதுக்கட்சியா வரவே முடியாது. அவங்க அரசியல் அரசியல் அதை தான் சொல்றேன்ல, அம்பேத்கரை வச்சு ஒரு அரசியல் பண்ணி அடையாளம் அரசியல் பண்ணும்போது எப்படி அவங்க பொதுக்கட்சி ஆக முடியும்? ஆகவே முடியாது.
இப்ப சமீபத்துல அவங்க மாவட்ட செயல்
இப்போ அவங்க எங்க கூட்டணி சேர்ந்தாலுமே அவங்க அந்த அடையாளத்தை, அம்பேத்கர் அடையாளத்தை வச்சுட்டு கூட்டணியில போய் ஒரு சீட்டு வாங்க, ரெண்டு சீட்டு வாங்க போறாங்க, அவ்வளவுதான். அந்த அரசியலை விட்டு அவங்க வெளியே வரவே முடியாது. பொதுவாக நாங்கள் யாருமே திருமாவளவன், ஏன்னா ரொம்ப வன்மமா பேசிட்டார் திருமாவளவன், கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
இந்து மதத்தை பற்றியா இருக்கட்டும், கிட்டத்தட்ட மற்ற மதங்களுக்கு அவர் புரோக்கர் மாதிரியே செயல்பட்டுட்டார். மத மாற்றத்துக்கும் அவர் பெரிய துணை துணையாக போயிருக்காரு. அதனால திருமாவளவனை எதுக்குமே பொதுவாக ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆஹ் இப்ப சமீபத்துல அவருடைய கட்சி பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் மொத்தம் நூத்தி நாற்பத்தி நாலு பேர் போட்டிருக்காங்க சார். அதுல இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து பட்டியலினத்தவர்கள் இல்லை, அவங்கெல்லாம் ஓபிசி, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இந்த மாதிரி சாதியில இருந்தா போட்டிருக்காரு.
அது அவங்க கட்சிக்கு அவங்க சேர்ற விருப்பப்பட்டு சேர்றவங்களும் சேர்த்துக்கிட்டோம், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ஓ, இப்படி போட்டாலுமே அவரால் பொது தலைவரா மாற முடியாதுங்கிறீங்க.
பொது தலைவரை எப்படிங்க பொது தலைவராக தன்னை அடையாளப்படுத்தணுங்க. இப்போ விஜய் கூட எதுக்கு இந்த மாதிரி சாதி அரசியலை காட்டி வராதீங்கன்னு சொன்னா, நீ காட்டி வந்துட்டு அப்புறம் திருப்பி மாற்ற முடியாது. இப்போ நீங்க கேட்டது தான், ஏன் முக்குளத்தூர்ல வந்து ரசிகர்கள் விஜய்க்கு கம்மினா அந்த அடையாளம் தெரிஞ்சுட்டா முக்குலத்தோர் உடனே மாறிடுவான். எவ்வளோ பெரிய தலைவனாக இருந்தாலும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவான். ஏன்னா அவ்வளோ வேதனைகள் பாதிக்கப்பட்டிருக்கும். சில தலைவர்கள் சில இதுகள் நம்ம மேலே தூண்டி விட்டு, இப்போ கிருஷ்ணசாமியால எங்கள் சமூகம் பெருசாக பாதிக்கப்பட்டிருக்கு, திருமாவளவனால எங்கள் சமூகம் பெருசாக பாதிக்கப்பட்டிருக்கு. கோவத்தை தான் காட்டுவாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. கோவம் அப்படி அடையாளத்தோட இன்னொருத்தர் அரசியலுக்குள்ள வந்தானா கண்டிப்பா. அதனாலதான் அம்பேத்கரை சொல்லாதன்னு சொன்னேன் விஜய்.
அம்பேத்கரை நீங்க பொது தலைவரா பார்க்கல, திருமாவளவன் அவர்களை பொது தலைவரா பார்க்கல, அம்பேத்கரை
அதாவது அம்பேத்கர் பொது தலைவர் இல்லைன்னு நாங்க மறுக்கல, இவங்க அடையாளம் காட்டி அவர் அப்படி சாதிய தலைவராக ஆக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்றோம்.
அதுல தவறு என்ன சார்?
அப்ப நான்
அம்பேத்கரை வந்து காட்டுறதுனால தவறு என்ன
அம்பேத்கரை காட்டிட்டு பேசுற கருத்துக்கள் பூராமே மற்ற சனங்களுக்கு எதிர்கருத்துக்கள்ல. அம்பேத்கர் இருந்த காலத்துல இருந்தது உண்மைதான், தீண்டாம தலைவிரிச்சார்ந்தது உண்மைதான். அம்பேத்கர் அன்னைக்கு இருந்திருக்காரு, அன்னைக்கு ஒரு அம்பேத்கர் சரி, இன்னைக்கு நீ எல்லாம் அம்பேத்கரா, நீ எல்லாம் ஒரு அம்பேத்கர் ஆயிருவியா? அம்பேத்கர் அன்னைக்கு இருந்திருக்கா அவரு சரி. அதே மாதிரி எங்க சமூகத்தை தேவர் அன்னைக்கு இருந்திருக்கா தேவர் சரி. இன்னைக்கு யாரும் நாங்க தேவர் ஆயிட முடியுமா? தேவர் கருத்துக்களை தான் பேசணுமே தவிர்த்து தேவர் கருத்துக்களை வச்சு கூட அடுத்தவங்களை புண்படுத்தக்கூடாது. துன்புறுத்தியோ புண்படுத்தியோ தேவர் பேசல. ஆனா இவங்களோட சண்டை போட நான் தேவரை தூக்கிட்டு வருவேன், அதுல நான் தயக்கவே மாட்டேன். தேவரை இங்க நிலைநாட்டுவோம், கட்டமைப்போம். நாங்க இப்ப இன்னைக்கு சினிமால நான் கட்டமைக்கணும்னு வந்துட்டேன். இன்னைக்கு நீங்க தேசிய தலைவர் ஒரு படத்தை தொடங்கணும், தேவரை இன்னைக்கு உள்ள கொண்டு வந்தோம். இன்னைக்கு திமுறா நிக்கிறோம். நாங்க தேவரை படத்தை ரிலீஸ் பண்ணுவோம். எத்தனையோ பேர் மிரட்டா வைக்கிறோம், அதுக்கெல்லாம் பயப்படவே மாட்டோம். தேவர் படத்தை ரிலீஸ் பண்ணுவோம். ஆனா நான் உள்ள வந்து நிறைய எதிரிகளை உணர்ந்துகிட்டேன். எதிரிகள், துரோகிகள் எங்க எங்க சமூகத்துக்கு அதிகமா இருக்காங்க. அதை நான் பொதுத்தளத்துல போய் பேசித்தானே ஆவேன். எனக்கு அதுல ஒரு க ஒரு பயமும் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது. நாங்கள் இன்னொன்று கமர்ஷியலாக அந்த படத்தை கொண்டு வரல. இந்த தேவரை யாருன்னு எல்லாருக்கும் தெரியணும். இந்த படத்துக்கு அப்புறம் எல்லாரும் தேசிய தலைவராக தேவரை ஏற்றுக்கணும். தேவரை மட்டும் இல்லை, எல்லா தலைவரும் தேசிய தலைவராகணும்.
சார்? அதான் சார், இப்ப மற்ற தலைவர்கள்லாம் நீங்க ஒரு சாதி அடையாளமா சொல்லும்போது அப்ப முத்துராமலிங்க தேவரை மற்ற சாதிக்காரங்களை எப்படி ஏத்துக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க?
மற்ற மற்றவங்க அப்படி பண்றதுனால தான் நான் மற்ற தலைவரை சாதியை அடையாளப்படுத்தியே பேசுறேன்.
இப்ப காமராஜர்னே நாடார்னு சொல்றீங்களே.
தேவரை சாதிய தலைவர்னு சொல்லும் வரைக்கும் தான் அந்த நிலை. தேவரை எல்லாரும் தேசிய தலைவராக ஏத்துக்கிற போது எல்லா தலைவரும் தேசிய தலைவராக்கப்படுவார்கள். கண்டிப்பா அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
ஓகே சார், மீண்டும் நம்ம விஜய் அவர்கள் அரசியலுக்கே வருவோம் சார். தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா?
அதை தான் நான் சொன்னல, உழைப்பு, கடுமையான உழைப்பு இருக்கணும். ஏன்னா ரெண்டுமே பெரிய திராவிட கட்சிகள்.
இன்னைக்கு திமுகவை எடுத்துக்கிட்டோம், அதிமுகவை எடுத்துக்கிட்டோம், இப்போ கட்டமைப்பு கடைசி நிலை வரைக்கும் இருக்கு, கிளை வரைக்கும் பெரிய கட்டமைப்பு இருக்கு. தெரியும், இன்னைக்கு ஒரு கிளை செயலாளர் இவங்க மாவட்ட செயலாளருக்கு மேல பொருளாதார வசதியா இருக்கட்டும் என்னதா இருக்கட்டும், ஒரு அடிப்படை கிளை செயலாளர் இந்த ரெண்டு கட்சியிலும் இவங்க மாவட்ட செயலாளரோட பலமானவங்க. இவ இன்னைக்கு வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்காதீங்கன்னு விஜய் சொல்றாரு. இன்னைக்கு அந்த சிஸ்டமே கிடையாது. விஜய்க்கு தெரியும், விஜய்க்கே தெரியும் பணம் கொடுத்தா வாங்காதீங்கன்னு சொல்லி சொல்றாரு. நான் இதுக்கு கூட ஒரு கருத்து சொன்னேன். அதாவது காமராஜர் காலத்துல தான் ஓட்டுக்கு பணம் கொடுக்கப்பட்டது. அதே தெரியாம காமராஜரை எடுத்துக்காட்டா சொல்லிட்டு அதே மேடையில ஓட்டுக்கு பணம் கொடுக்காதீங்கன்னு விஜய் சொன்னது காமெடியா இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னேன்.
இல்ல, காமராஜர் காலத்துல ஓட்டுக்கு பணம் கொடுத்தா அது யார் கொடுத்தாங்க? காமராஜர் கொடுக்கல.
இப்போ ஒரு தலைவர் இருக்கிறாருன்னா அவரை போய் தெரு தெருவா பணம் கொடுப்பாரு. அந்த காலத்துல கொடுக்கப்பட்டதுன்னா ஓட்டுக்கு பணம் கொடுத்தா அன்னைக்கு அன்னைக்கு இருக்க காங்கிரஸ்காரங்களா ஜெயிச்சு வந்திருக்காங்க. இது தேவர் அன்று ஏன் திமுகவே குற்றம் சாட்டிய குற்ற குற்றச்சாட்டு காங்கிரஸ் மேல குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு அந்த டயத்துல தான் ஆரம்பிக்கப்பட்டது ஓட்டுக்கு பணம் கொடுக்குறது. இதையும் நான் பேசியிருக்கேன்ல. இப்ப எங்க என் இப்ப தேவர் சார்ந்து வர்ற போது இந்த அரசியல்லாம் நான் சொல்லி தான் ஆகணும், பேசிதான் ஆகணும். இப்ப தேவரே காமராஜரை அரசியலுக்கு கொண்டு வந்தவரே தேவர். நீ அப்ப தேவர் பேரை சொல்லிட்டு தானே காமராஜர் பேரையே சொல்லணும். எப்படி நீ காமராஜர் பேருக்கு ஸ்கிப் பண்ணிட்டு போற?
இல்ல சார், உங்களுக்கு என்னன்னா தேவர் பேரை சொல்லலைன்னா இல்ல காமராஜர் பேரை சொல்லிட்டாங்களேங்கிறதா?
காமராஜர் பேர் சொன்னது தப்பே இல்லைங்க. முன்னாடி தேவர் பேரை சொல்லிட்டு சொல்லணும்னு சொல்ல வரேன். காங்கிரஸ்லயும் அவர் லீடர், காங்கிரஸ் காத்தான்னு பேர் இருக்கு. அன்னைக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை அன்னைக்கு இவர் இவரோட சப்போர்ட்ல தான் தலைவராகிறாரு, காங்கிரஸ் தலைவராக காமராஜர் ஆகிறாரு. இது எதிர்ப்பு இல்லாதனால தான் முதல்வராகவும் ஆகிறாரு. அப்ப நீ காமராஜர் ஒரு காமராஜர் ஒரு தப்பு சொல்லலை, நாங்க குறை சொல்லி அரசியல் பேசல, நடந்ததை சொல்றோம்.
சார் இன்னொரு விஷயம் சார், கடந்த வருஷம் பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு காணொலி மாதிரி போட்டிருந்தீங்க. அதுல திருமாவளவன் அவர்களுக்கு நீங்க வாழ்த்து சொல்றீங்க, ஏன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏன் சார் அவரை விஜய் அவர்களை வந்து ஏதோ ஒரு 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 சுருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல திருமாவளவன் பிறந்த நாள் கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது நாளுக்குள்ள வந்துச்சு. இவர் அரசியல் என்ட்ரி என்ட்ரி அந்த மாணவர் இதுலயே பேசிட்டார். அப்ப திருமாவளவனுக்கு வாழ்த்து சொல்றாரு. விஜயகாந்தா சொல்லலை. நான் சொன்னதை நீங்க பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மக்கள் பார்த்து ஏகப்பட்ட மக்கள் ஆதரவு. அவங்க வீட்டுல இருந்து கூட அப்ப டயத்துல விஜயகாந்த் உயிரோட இருந்தாரு. நம்ம தெரிஞ்சவங்கள்ட்டலாம் சொல்லியிருக்காங்க கண்டிப்பா தம்பி சொல்றது உண்மைன்னு. ஏன்னா அதை எல்லாரும் விரும்புனாங்க, நான் சொன்னது கரெக்டுனாங்க. இப்ப அவர் கூட்டத்துல கூட சரி அவர் மேல வெறுப்பு காமிச்சு கத்துனது கூட ஒருத்தர் என்கிட்ட ஃபோன் போட்டே சொன்னாரு, நீங்க அன்னைக்கு கிளப்பி விட்டதா விஜய் உள்ள வந்தா கத்துறாங்க விரட்டுறாங்கன்னு.
அதான் சார், இப்ப கேப்டன் வரைவுக்கு விஜய் அவர்கள் நேரடியா போய் அங்க எல்லாம் பண்ணாரு. மத்தவங்க எல்லாம் யாருமே வரல, மற்ற நடிகர்கள்லாம் யாருமே வரல. அதுக்கு ஏதாவது குற்றம் சாட்டினீங்களா மற்ற நடிகர்களை?
அதாவது விஜய் விஜய்க்கு ஒரு பெரிய நன்றி கடன் கேப்டனுக்கு இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா விஜயை வந்து ரெண்டாவது படத்திலே கை குடிச்சு தூக்கி விட்டாரு.
பெரிய நன்றி கடன் இருக்குன்றக்காண்டி அந்த இதை மென்ஷன். வர்த்தவன் வரா வரா போறா, நமக்கு என்ன இருக்கு, அவங்கவுங்க சொந்த விருப்பம். ஆனால் வராதது கேப்டன் ஒரு மாமனிதனுக்கு வராதது மிகப்பெரிய துரோகமாக தான் சினிமாவில் பார்க்கப்படும்.
ம். அது வந்து வெளிப்படையா சொல்றீங்களா? காணொலி வெளியிட்டீங்களா அதை பத்தி?
இல்லை கண்டிப்பாக ஆமாம்.
அஜித் சார் எல்லாம் வரல.
இல்லை அஜித் சாரே வரலனாலும் அஜித் இப்போ வரைக்கும் சொல்லலாம், அஜித்துக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு என்னைக்குமே ஒரு குறையாக தான் இருக்கும். விஜயகாந்துக்கு வரலனா கண்டிப்பாக ஒரு வெறிய இங்கே இருக்கா, ஷூட்டிங்கில் இருக்கா. ஏன்னா நம்ம அஜித்தை டக்குன்னு குறை சொல்லிட முடியாது. ஏன்னா அஜித் அப்படிப்பட்ட மனுஷனும் கிடையாது. சும்மா சாதாரணமாக நான் சொல்லிடவும் முடியாது. என்ன காரணம் இது வரைக்கும் வந்து பார்க்கலன்னு தெரியலை. ஒருவேளை உண்மையில பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்காரா, இனி வந்து பார்ப்பாரான்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இது பெரிய தாமதம். கண்டிப்பாக நேரம் அவர் வந்திருக்கணும். இல்லை ஒரு செய்தியாவது இரங்கல் செய்தியாவது வெளியிட்டிருக்கணும். அதுவும் விடலைன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப தப்பு தான்.
ஓகே சார், என்னோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.